பொதுவாக தமிழ் அமைப்புகள்ல நீங்க போய் உறுப்பினர் ஆகும் பொழுது அவங்க உங்ககிட்ட எதையுமே கேட்பது, நீங்க நேரா போய் சேர்ந்துக்கலாம். அதிகபட்சமாக உங்கள் பெயரையும் உங்கள் ஊரு என்ன, நீங்க என்ன தொழில் செய்றீங்கன்னு கேட்பாங்க. எப்பவாவது தேவைப்பட்டா ஏதாவது பொருளாதார உதவி செய்ய முடியுமா, இல்லைன்னா விட்டுருங்க பரவாயில்ல. இப்படித்தான் தமிழ் அமைப்புகள் இயங்கும். ஆனால் ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றம், இன்டர்நேஷனல் அப்ளைடு தமிழ் டீம் பொருளாதார விடயத்தில் மிக தெளிவாக இருக்கும். ஒவ்வொரு உறுப்பினரும் உறுப்பினர் கட்டணம் செலுத்தினால் மட்டுமே உறுப்பினராக இருக்க முடியும். யாராக இருந்தாலும் இதுதான் சரி. ஏன்னா பொருளாதாரத்தின் சிறப்பை தமிழர்களுக்கு ஓங்கி சொல்ல வேண்டும் என்பது இந்த மன்றத்தின், இந்த கூட்டமைப்பின் நோக்கம். இதை பத்தி நிறைய பேருக்கு புரிதல் இல்லாமல் இருக்கிறது. பொருள் முக்கியமா, பொருள் முக்கியமா என்று. இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் தமிழ் வெற்றி பெற வேண்டும் என்றால் தமிழ் ஒரு செல்வந்தர் மொழியாக, ஒரு ஒரு பணக்கார மொழியாக, ஒரு வலிமையுள்ள மொழியாக, ஒரு பொருளாதார வெற்றியை பெற்ற மொழியாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மொழி சொல்லுகின்ற சிந்தனைகள் சமூகத்தில் முழுமையான வெற்றியை பெறும். ஏழையின் சொல் எடுபடாது. வலிமையான ஒரு மொழியாக தமிழை மாற்ற வேண்டும் என்பதென்றால் அது பொருளாதார வலிமையாக மட்டுமே அமைவது சிறப்பு. அரசியல் வலிமையாக ஒரு நிலப்பரப்பில் ஒரு மொழி உருவாகும் பொழுது, தமிழ் உருவாகும் பொழுது, இன்னொரு நிலப்பரப்பில் அது அரசியல் தாழ்வை உருவாக்கும். பொருளாதார வலிமை என்றால் உலகம் முழுவதும் உள்ள நாடுகளிலும் அது ஒரே நேரத்தில் பிரதிபலிக்கும். ஆக தமிழை சிறப்பான, சக்தி வாய்ந்த, செழுமை வாய்ந்த, உறுதி வாய்ந்த, முதன்மையான மொழியாக இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் மாற்ற வேண்டும் எனில் தமிழின் தரத்தையும் தமிழின் பொருளாதார வலிமையையும் மேம்படுத்த வேண்டும் என்பது ஐஏடிடி உடைய அடிப்படையான சிந்தனை நிலையாகும். அதனால உறுப்பினர் கட்டணம் செலுத்தினால்தான் உறுப்பினராக முடியும். இந்த உறுப்பினர் கட்டணம் எதற்காக வசூலிக்கப்படுகிறது என்றால், இந்த உறுப்பினர்கள் தருகின்ற செல்வம் அனைத்தையும் ஒருங்கிணைத்து தமிழ் பணிகளுக்கு மன்றம், இந்த அமைப்பு வழங்கும். அவ்வாறாக துவங்கப்பட்ட நாளிலிருந்து இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நான்கு நாட்களில் இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று ரூபாய் ஐஏடிடி தமிழ் பணிகளுக்காக வழங்கியுள்ளது. நீங்க கேட்கலாம், ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கொடுத்தேன்னு சொன்னீங்களே, யாருக்கு கொடுத்தீங்கன்னு. இந்த கேள்வி வரும் என்பதனை ஆறு வருடங்களுக்கு முன்பே தெளிவாக உள்ளுணர்ந்து, அதாவது மன்றம் துவங்கப்பட்ட பொழுதே உள்ளுணர்ந்து, துவங்கிய நாளிலிருந்து தனது வரவு செலவு கணக்குகளை கிரியேட்டிவ் காமன் டொமைன்ல உலகத்தில் யாரு வேண்டுமானாலும், எங்கிருந்து வேண்டுமானாலும், எப்பொழுது வேண்டுமானாலும், எத்தனை முறை வேண்டுமானாலும், உறுப்பினராக இருந்தாலும் உறுப்பினராக இல்லாவிட்டாலும் பார்ப்பதற்கான கட்டமைப்பு உள்ளது. எடுப்பது அல்ல தமிழ், கொடுப்பதுதான் தமிழ். இதுதான் ஐஐடிடி உடைய அடிப்படை. ஒவ்வொரு உறுப்பினரும் சந்தா அல்லது உறுப்பினர் கட்டணம் செலுத்தியாக வேண்டும். அந்த உறுப்பினர் கட்டணம் பொதுத்துறை, அதாவது மருத்துவம், பொறியியல் போன்ற துறை சார்ந்தவர்களுக்கும் சமூகத்தில் உள்ள இயல்பான நிலையில் உள்ள அனைவருக்கும் ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் என்ற நிலையில் இருக்கும். தமிழ் துறையை தெரிவு செய்து தமிழாசிரியர்களாக, தமிழ் கற்பிக்கும் ஆசிரியர்களாக இயங்குபவர்களை, தமிழ் பேராசிரியர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய ஒரு நாள் உறுப்பினர் கட்டணம் முப்பது பைசா மட்டுமே, அவர்கள் எந்த நாட்டை சார்ந்தவராக இருந்தால். மாணவர்கள் என்றால் ஐம்பது பைசா, தமிழ் துறையினர் என்றால் முப்பது பைசா, பொதுவான துறை சார்ந்தவர்களாக இருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் என்று உறுப்பினர் கட்டணம் செலுத்தி மட்டுமே இந்த மன்றத்தில் உறுப்பினராக முடியும். இவ்வாறு வசூலிக்கப்படும் பணம் அனைத்தும் திறந்த நிலையில், அதாவது கிரியேட்டிவ் காமன்ல ஓப்பன் டொமைன்ல யாரு வேண்டுமானாலும், எங்கு எங்கிருந்து வேண்டுமானாலும், எத்தனை முறை வேண்டுமானாலும், உறுப்பினராக இருந்தாலும் உறுப்பினராக இல்லாவிட்டாலும் அறிவியல் தமிழ் மன்றத்தின் வரவு செலவு கணக்குகளை முழுமையாக பார்க்க முடியும். இந்த வெளிப்படைத்தன்மை பொதுவாக பிற அமைப்புகளில் இருக்காது. என்னங்க செலவாச்சு சொல்லுங்கன்னு சொன்னா எவ்வளவு செலவாச்சுன்னு சொல்லுவாங்களே தவிர எப்படி செலவாச்சுன்னு சொல்ல மாட்டாங்க. எப்படி செலவாச்சுன்னு சொல்ல முற்பட்டாலும் சிறு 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 நுணுக்கமான செய்திகளை வெளியிட மாட்டாங்க. ஆனால் ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றம், இன்டர்நேஷனல் அப்ளைடு தமிழ் டீம், தனது வரவு செலவு கணக்கை முழுமையாக திறந்த வெளியில் வைத்துள்ளது. ஏன்? ஏனென்றால் இதனை நடத்தும் இந்த உயர்மட்ட குழுவினர் யாருமே இந்த மன்றத்தின் மூலமாக லாபம் பெற வேண்டும் என்று எண்ணுபவர்கள் அல்ல. ஆனால் தமிழ் ஒரு பொருளாதார வலிமையுள்ள மொழியாக வேண்டும் என்பதில் தீர்க்கமான சிந்தனை உள்ளவர். அதனால் அவர்கள் அந்த நிறுவனத்திலிருந்து பொருளை எடுக்காத காரணத்தால் அதனுடைய செயல்பாடும் உண்மையை, கணக்கு வழக்குகளை வெளிப்படையாக வெளியிட அவர்கள் தயங்குவதில்லை. நீங்கள் ஒன்றிலிருந்து எடுக்க வேண்டும் என்று எண்ணும் பொழுதுதான் அதனை பற்றி சப்தமாக பேச மாட்டீர்கள். நீங்கள் எடுக்கக்கூடாது என்று மனதில் நினைத்த பிறகு உங்களுக்கு அதன் வெளிப்படைத்தன்மையை வெளிப்படையாக சொல்வதில் எந்த வகையான மாறுபட்ட கருத்தும் இருக்காது. இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நான்கு நாட்களில் இந்த ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபது இருநூத்தி முப்பத்தி நாலு நாளைக்குமான வரவு செலவு கணக்கையும் உங்க வெப்சைட்ல போனீங்கன்னா நீங்க பார்க்கலாம். நம்மளுடைய மேனுவல்ல போனீங்கன்னா நீங்க பார்க்கலாம். கையேடு அந்த இடத்துல எல்லாமே தெளிவா இருக்கும். இதுவரை இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று ரூபாயை அறிவியல் தமிழ் வளர்ச்சி பணிகளுக்காக மன்றம் வழங்கியுள்ளது. இதில் ஒரு ரூபாய் அளவுக்கு கூட யாருக்கு எப்பொழுது எதற்காக கொடுக்கப்பட்டது என்பது வெளிப்படையாக வரவு செலவு கணக்கில் உள்ளது.
பிற அமைப்புகள் நம்மை பார்க்க வேண்டும். பிற தமிழ் அமைப்புகளும் தங்களுடைய வரவு செலவு கணக்குகளை வெளிப்படையாக உலகிற்கு இயம்ப வேண்டும் என்பது நமது நோக்கம்.